Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டாக ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் இரும்பு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு 6-7 காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன் நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நிறம் மாறின உடனே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதோட 2 பச்சை மிளகாவை நல்லா அதே மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டோட பச்சை நிறம் மாறணும். அதே நேரத்தில் வெங்காயத்தோட நிறமும் மாறி நல்லா பிங்க் கலருக்கு வந்திருக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இதில் ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதை போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கு மேலே வதக்க வேணாம், ஏன்னா தக்காளி வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். இதில் நான் ஏற்கனவே அரை கிலோ உருளைக்கிழங்க நல்லா சுத்தம் படுத்திட்டு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை வெட்டின உருளைக்கிழங்கை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து தக்காளியிலே நல்லா வேக போது மூடி போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம வேக வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 6-7 நிமிஷம் ஆனோன்னே இது ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வெந்திருக்கு. இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணியும் பார்த்துடலாம் உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் மசாலா பொருட்கள்லாம் போட்டுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இதில் 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் இதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வேக வைப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மூடியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா 2-3 பெரட்டு பெரட்டிட்டு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி அதையும் தூவிட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எலுமிச்சம்பழம் சாறு வந்து அரை எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதோட சாறை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ஒரு பெரட்டி பெரட்டி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. கடலைப்பருப்பு போட்டு செஞ்சுருக்கோம். அதே நேரத்தில் தக்காளியோட டேஸ்ட்டில் இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அதே நேரத்தில் உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching, friends.